Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை அரிசி வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஒரு மைல்டான இனிப்போட. ரொம்ப பெரிய செலவுலாம் இது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். இது வந்து ஒரு கேரளா ரெசிபி. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் பச்சரிசி 2 டம்ளர் எடுத்து அதை 2-3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து இதை அரைக்கணும். இப்போ வந்து நான் தண்ணியை வடிச்சிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்தது ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். சீரகம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் நான் எடுத்தேன். 1 டீஸ்பூன் நிறச்சி எடுத்தேன். 2 ஏலக்காய், ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு கைப்பிடி தேங்காய். அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா 400 கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு அரிசியை வந்து நான் இப்போ வந்து அரைச்சிருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருக்குது. அடுத்தது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் தேங்காய் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் தேங்காயும் 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் நெய்யும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நெய் சேர்த்தாச்சு. நம்ம தேங்காயை வந்து பொடி பொடி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த நெய்யும் தேங்காய் எண்ணெயில் சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு முக்கால் பதம் வறுப்பட்ட உடனே நம்ம வெங்காயத்தையும் அது கூட சேர்க்க போகிறோம். இப்போ வந்து வெறும் தேங்காயை மட்டும் சேர்த்துட்டு தேங்காயோட கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துட்டே இருக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சாயங்கால டைமில் ஒரு வரக்காப்பி கூட குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரேஷன் பச்சரிசியில் செய்யலாம், அதுலேயும் நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காயை நான் வறுத்துட்ருக்கிறேன். முக்கால் பதம் வறுபட்டுருச்சு. இதில் வந்து நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதுவும் ஒரு கைப்பிடி எடுத்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுபடணும். நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்தெடுக்கலாம். கேஸை வந்து மீடியமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். கரிஞ்சிட வேண்டாம், கசப்பாயிரும். அப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். இன்னி கூட கொஞ்சம் வறுபடணும். அவ்வளோதான், போதும் நமக்கு. நல்லா கோல்டன் கலரில் வறுபடிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பக்கத்து அடுப்பில் நான் வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த தேங்காயும் சின்ன வெங்காயத்தையும் வந்து இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது 400 கிராம் அரிசி எடுத்து வச்சேன் இல்லையா, அதுக்கு வந்து 300 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லத்தை வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாகு காய்ச்சலை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கொதிக்க கொதிக்க இருக்கும்போதே இந்த மாவில் ஊற்றிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்கிற வெள்ளை தண்ணி, பாகு கிடையாது, வெள்ளை தண்ணியை நான் இது கூட சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு அப்பத்துக்கான மாவு தயாராகிடுச்சு. இனி வந்து இதை நம்ம குக்கரில் ஊற்றி வேக வச்சு எடுக்கிறனால எடுக்கலாம். பெரிய பெரிய வடைச்சட்டியில் ஊற்றி செய்கிறதுனால செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து சின்ன ஆப்பச்சட்டியில் ஊற்றி செய்ய போகிறேன். இப்போ அடுத்தது இது கூட இந்த மாவு தயாரான மாவில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றுறக்கு ரெடி ஆகும்போது தான் நம்ம சோடாப்பு சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு 2 சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லைனாலும் அது நல்லா தான் வரும். இருந்தாலும் ஒரு 2-3 சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றிக்கலாம் மாவை. நம்ம வந்து பொரித்து வச்சுருந்தோம் பாருங்கள், தேங்காயும் சின்ன வெங்காயமும். அது வந்து பாதி தான் இதில் சேர்த்துருக்கோம். மீதியை வந்து நான் நிறுத்தி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த அப்ப மாவுக்கு மேலே எப்படி தூவி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். எண்ணெய் வேணால் நமக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நமக்கு நல்லா தான் வரும் நான்ஸ்டிக் பாத்திரங்களால். இரும்பு சட்டியாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக எண்ணெய் ஊற்றி தான் சுடணும். இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சாச்சு. கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து வெந்துடும். இதை திருப்பி போடுறதுனா போட்டுக்கலாம். நான் திருப்பி போடல, நான் அப்படி தான் எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதான். நம்முடைய அப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய இனிப்பு இருக்காது, ஒரு அளவான இனிப்பு. சீரகத்தோட வாசமோ சின்ன வெங்காயத்தோட வாசமோ தேங்காய் வாயில் கடிப்பட்டிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாயங்கால டைமில் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பிச்சோம் அப்படின்னா கொதிக்குது, அதனால் எனக்கு பிக்க முடியல. பிச்சோன்னா உள்ளுக்குள்ளே ஹோல் ஹோலாக பார்க்குறக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், நம்முடைய அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. Thanks for வாட்சிங்.